T V S iQube ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டி பவர் என்னென்ன, வண்டி என்னென்ன ரேஞ்சு எல்லாம் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். டாப் ஸ்பீடு எழுபத்தஞ்சி கிலோமீட்டர் வரைக்கும் போவாங்க. ரேஞ்சு வந்து எழுபத்தஞ்சி கிலோமீட்ரு. மோட்டார் வந்து மூணு kilo watts rated power. Peak power வந்து நாலு புள்ளி நாலு கிலோ வாட்ஸுங்க. பேட்ரி வந்து two point two kilo watts lithium ion பேட்ரிங்க. Charging time வந்து ரெண்டு ஹவர் நாற்பத்தஞ்சு நிமிஷம் போட்டிங்கன்னா ஃபுல் சார்ஜ் ஆகுங்க. சீட்டு ஸ்டோரேஜ் வந்து பதினேழு லிட்டருங்க. பிரேக் வந்து front brake disc disc rear brake drum பிரேக்குங்க. Suspension வந்து டெலிஸ்காபிக் ஃபோர்க்கு ஃப்ரண்ட்டு, ரியர் வந்து டியூன் டியூப் ஷாக் அப்சருங்க. வண்டியில் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்குது, ஜிஎஸ்எம் கனெக்டிவ் இருக்குது, ஸ்மார்ட் எக்ஸனட் ஆப் இருக்குது. சேஃப்டி வந்து சைட் ஸ்டாண்ட் அலர்ட் இருக்குது. டிஸ்பிளே டைப் வந்து two point two kilo watts variant வந்து ஃபியூச்சரில் வந்து டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் சொல்லியிருக்காங்க. டிஎஃப்டி டிஸ்பிளே டைப்புங்க. லைட்டிங் டைப் வந்து L E D headlight, tail light, number plate light இருக்குது. வண்டி வெயிட்டு நூற்றி பதினஞ்சு கிலோ. டயர் வந்து சைஸ் வந்து தொண்ணூறு பார் தொண்ணூறு மைனஸ் பண்ணிட்டு ஃப்ரண்ட்டு ரியர் ரெண்டுமே. டிரான்ஸ்மிஷன் வந்து ஆட்டோமேட்டிக் டைப்பு. நீங்கள் TVS iQube electric scooter ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி ரேட்டு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரரூபா வருதுங்க. ப்ளஸ் நம்பர் பிளேட்டு எட்நூறுபா வருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.